ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெடிமேட் காம்பவுண்டு. நிறைய பேர் நம்ம காலி சைட்டுங்களில் இல்லை வீட்டுக்கே கூட கா ரெடிமேட் காம்பவுண்ட் போடுவாங்க. அது வந்து எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, இல்லை உங்களுக்கு ஏன்னா உங்களுக்கு யாருன்னா உங்களுக்கு ரெடிமேட் காம்பவுண்டு உங்களுக்கு வேணும், யாருன்னா போடணும் அப்படின்னாலையும் இந்த வீடியோவை பாருங்கள். அப்புறம் இது வந்து நிறைய இந்த ஆலோ பிளாக் கம்பெனி வச்சுங்கிறவங்களுக்கு இதுவும் ஒரு சைடில் ஒரு பிஸ்னஸாக பண்ணலாம். ரெடிமேட் காம்பவுண்டு மேனுஃபேக்சர் செஞ்சு நம்மளுக்கு சேல் பண்ணலாம், இல்லை நம்மளே போய் போட்டு கொடுக்கலாம். அந்த மாதிரி நம்ம திருச்சியில் நம்ம ஆலோ பிளாக் காலம் போடுறதுக்காக போனோம். அவர் வந்து இதுக்கு முன்னே ரெடிமேட் காம்பவுண்டு அவரே மேனுஃபேக்சரிங் பண்ணி அவர் போட்டு கொடுத்துட்ருக்காரு. அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி. முக்கியமாக இந்த ரெடிமேட் காம்பவுண்டு எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, இதுக்கு எத்தனை பேர் தேவைப்படுது, இது வந்து யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். முக்கியமாக எப்படி மேனுஃபேக்சரிங் எப்படி ஆகுது, எவ்வளோ அது வேலை, அந்த வேலையை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ முக்கியமான வீடியோ. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் வீடியோ மேலே இருக்க போது வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த சைட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இது செய்யறதுக்கு உங்களுக்கு முக்கியமாக இடம் எவ்வளோ வேணும்ன்ட்டு கேட்பீங்க. இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சென்ட் இடம் இருந்தால் கூட போதுமானது தான். ஆனால் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு, ஆனால் உங்களுக்கு மெட்டீரியல் அடித்து வைக்கிற கல்லுங்கள்லாம் எவ்வளோ தூரத்தில் வைக்கணுன்றதை அதுக்கும் உங்களுக்கு இடம் வேணும். ஒரு பத்து சென்ட்லேருந்து இது பண்ண முடியும். இது வந்து ரெடிமேடு காம்பவுண்டு. ரெடிமேட் காம்பவுண்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சைடு வால் ரெடிமேடாக அப்படியே ஒரே ஒரு ரெண்டு நாளில் ஒரு நாள்லேயே உங்களுக்கு அந்த ரெடிமேட் காம்பவுண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு காம்பவுண்ட் மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. அது அதுவே எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கன்றது தான் அது. இது வந்து டையு. இது வந்து எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு டிசைனில் டை வருது. இந்த டை பிளேன் டையு, இதில் எந்த ஒரு டிசைனும் இருக்காது, ஆனால் பிளேனாக இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அடி ஒரு அடிக்கு இது லென்த் வந்து ஏழு அடி வருதும், ஆறு அடியிலையும் இருக்குது, ஏழு அடியிலையும் இருக்குது. ஒரு ஒரு பீஸு நீங்கள் எத்தனை அடி ஹைட்டு போடுறீங்களோ அத்தனை பீஸு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஏழு அடி ஹைட்டுக்கு நீங்கள் போடணும் அப்படின்னா ஏழு பீஸ் அதில் ஒட்டிச்சு சொருகி போட்டோங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் ஆயிரும். அந்த மாதிரி இது. இதில் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த டையை சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஆயில், உங்களுக்கு சே உங்களுக்கு பழைய ஆயில் தான் இது. அந்த வண்டிங்களுக்கெல்லாம் சேஞ்ச் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி பழைய ஆயிலு அதை நல்லா தடவிட்டு அப்புறமா இது பால், சிமெண்ட் பால் தான் ஃபஸ்ட்டு எடுக்க சிமெண்ட் பால் ஊற்றுறாங்க. இது முக்கியமாக இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இதுக்கு முழுசாவே லேடிஸ் தான் வேலை செய்கிறாங்க பாருங்கள். இதுக்கு ஜென்ஸ் வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது, லேடிஸே இந்த வேலையை நான் தாராளமாக செஞ்சுருவாங்க. இது பீஸ் கணக்காகவும் செய்கிறாங்களாம், இல்லை ரேட்டுக்கும் செய்கிறாங்களாம். இதுக்கு இது வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சம்பளம்னு பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபாயாம். இது வந்து திருச்சியில் நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா வரலையும் டெய்லி சம்பளம். அவங்க வந்து ரெண்டு பேர் இது வராங்க, அவங்க கரெக்டாக வேலை செஞ்சுட்டு போயிடுறாங்க. இது வந்து நான் ஆலோ பிளாக் கம்பெனி இந்த இடத்துல போட்டுட்ருக்கேன் பேக் சைடில். இதில் சரி இவங்க வேலை செய்கிறாங்களே ஒரு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணி போட்டுட்ருக்கேன். இது பாருங்கள், ஃபஸ்ட்டு பால் கரெக்டாக ஊற்றிட்டு சிமெண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பத்து பாண்ட்லி மா ஜல்லி, பத்து பாண்ட்லி டஸ்ட்டு, அதுக்கப்புறம் சாரி பத்து பாண்ட்லி ஜல்லிக்கு எட்டு பாண்ட்லி டஸ்ட்டு, இதுக்கு ஒரு மூட்டை சிமெண்ட்டு. சிமெண்ட்டு நிறையவே போடுறாங்க. கல் குவாலிட்டியாக உங்களுக்கு நல்லா அந்த இது வந்து நல்லா திக்னஸாக வருது, நல்லா க கெட்டியாகவும் வருது, ஒரே நல்ல செட் ஆகிடுது. அந்த அளவுக்கு நல்ல சிமெண்ட்டு நிறைய போடுறாங்க. இது திக்னஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு திக்னஸ் வருது, ஆறு அடி லென்த்து, ஒரு அடி ஹைட்டு, ஒரு ஒரு பீஸு இந்த மாதிரி போட்டுட்டு இதில் உங்களுக்கு ஒரு ஒரு இன்ச்சு ஃபஸ்ட்டு க்ளீனாக மட்டம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கம்பி வைக்குவாங்க. இந்த ஒரு இன்ச் மட்டத்துக்கெல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கம்பி உங்களுக்கு அதில் எந்த திக்னஸ் தேவையோ உங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி கம்பி வச்சுக்கலாம். இது வந்து அரை ஜல்லி, அரை ஜல்லி டஸ்ட்டு, எம்சாண்டும் கூட போடலாம், டஸ்ட்டும் போடலாம். எம்சாண்டு உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் கூட வரும். இது இவங்க வந்து எம்சாண்டு தான் போட்டுட்ருக்காரு இவர். உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா டஸ்ட்டும் கூட போடலாம். டஸ்ட்டுக்கும் எம்சாண்டுக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் கூட வரும். இதை ஒரு தட்டு தட்டிட்டு இதுவே நல்லா ஒரு ரெண்டு டைமு மூணு டைம் நல்லா உலுக்கிட்டு அதுக்கு மேலே கம்பி வைக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் எம்எம் கம்பி, சிக்ஸ் எம்எம்மு ஃபோர் எம்எம் கம்பி வைக்கிறாங்க. இதில் வந்து மூணு கம்பி இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு அதுக்கப்புறமா நிறையா சின்ன சின்ன பீஸாக குறுக்கு குறுக்காக வைக்குவாங்க. அதை தட்டிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு நடு சென்டரில் இது வரணும். அதுக்கப்புறமா இது மாதிரி கிராஸ் கிராஸாக உங்களுக்கு கம்பி வச்சுட்டு அதுக்கு மேலே திரும்பவும் காங்கிரீட்டு, அந்த காங்கிரீட் நல்லா கலந்து போடணும். இதுக்கு எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் ஓபிசி சிமெண்ட்டு போடணும். ஓபிசின்றது வந்து பார்த்திங்கன்னா கிரேடு கணக்கு. இதில் வந்து ஐம்பத்தி மூணு கிரேடு. இப்போ கடையில் விற்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா பிபிசி சிமெண்ட்டு மட்டும்தான் கடையில் கிடைக்குது. இதே ஓபிசி சிமெண்ட்டு நீங்கள் ஆர்டர் சொன்னீங்கன்னா தான் வரும். இது ஆலா பிளாக்குக்கு இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல் பண்ணக்கூடிய எல்லா கல்லுக்கும் உங்களுக்கு வந்து ஓபிசி சிமெண்ட்டு தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த கம்பெனி வேணாலும் போடலாம். உங்கள் ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு கம்பெனி தே கிடைக்கும். அதனால் நான் இந்த கம்பெனி தான் சொல்லி உங்களுக்கு அந்த கம்பெனி கிடைக்கலன்னா உங்களுக்கு கஷ்டம். உதாரணத்துக்கு சொல்லணுன்னா ஒரு ஒரு நாலு அஞ்சு கம்பெனி அவ்வளோதான் இந்த மேனுஃபேக்சரிங் செய்கிறதுக்கு தேவையான கம்பெனிங்க கரெக்டாக இருக்கும். உங்களை அதில் இது பார்த்து பண்ணிக்காங்க. எது எடுத்தாலும் ஓபிசி சிமெண்ட்டாக எடுக்கணும். ஐம்பத்தி மூணு கிரேடு சிமெண்ட்டு. இது வந்து பா க்ளீனாக கம்பி மேலே க்ளீனாக மட்டம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தூள், மணல் தூள் மாதிரி வெறும் எம்சாண்டவே சிமெண்ட்டு ஒன் ஒன் பை ஒன்று, எப்படி ஒரு பாண்ட்லி சிமெண்ட்டு ஒரு பாண்ட்லி எம்சாண்டு ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கின்னு அதுக்கு மேலே இதை நல்லா தேய்ச்சி மட்டமாக ம பண்ணிவிட்டு அந்த இது வந்து போடுவாங்க. அது மேலே பாருங்கள், மேலே அந்த ஜாஸ்தி அந்த தண்ணி இதை தட்டினதையும் அந்த பாலெல்லாம் கொஞ்சம் கீழே ஊற்றிடணும். நிறையா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சீக்கிரமாக ஆறாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மேலே பாருங்கள், எம்சாண்ட் அந்த க கலந்து வச்சுருக்காங்க தூள், மணல் தூளுன்னு சொல்லுவோம். இந்த தூளை வந்து மேலே போடணும். இது மேலே சிமெண்ட்டு மணல் ரெண்டுமே சேர்த்து ப ஒன் பை ஒன்னாக போட்டு கலந்தது. அதில் மேலே இது மாதிரி போட்டுட்டா அந்த தண்ணி வந்து உடனே இழுத்துரும். பாருங்களா, அந்த அடியில் இருக்கிற தண்ணி உடனே இழுத்துரும். அது ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வேலை ஆகிறதுக்காக இது போடுறது. அதே மாதிரி உடனே இழுத்தா தான் அந்த இதை விட்டு வெளியே வரும். இது மிஷினு கிஷின்லாம் எதுவும் கிடையாது. கேட்குறாங்க இதுமாதிரி ரெடிமேடு காம்பவுண்டுக்கு மிஷின் வேணுமா, மிஷின் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு மிஷின் தேவையில்லை, டை தான் தேவை. அதுக்கப்புறம் இந்த டை ரெடிமேடு டையும் நம்ம சேல் பண்ணுறதுக்காக பார்த்துட்ருக்கோம், பேசிகிட்ருக்கோம். அது வேணும்னாலையும் சொல்லுங்கள். இந்த மாதிரி டை வேணும்னாலையும் நான் வாங்கி கொடுக்குறேன். நம்ம ஒன்றா வாங்கி மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்ககிட்ட நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைபர் டையு. இந்த ஃபைபர் டையு நம்ம ஒன்றா வாங்கி நம்ம சேல் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். அது எதுனா உங்களுக்கு இந்த மாதிரி ம ரெடிமேட் காம்பவுண்டு போடணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி டையு இதுக்கு தேவையானது என்னென்ன வேணுமோ எல்லாமே நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா இது எனக்கு கணக்கு என்னென்னா, இந்த எதுனா ஒரு கம்பெனி வைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே நான் பண்ணி கொடுக்கணும். அதே சமயம் நம்ம சும்மா பார்ப்பேன் அங்கே இருக்குது இங்கே இருக்குதுன்னு சொல்லிடாமல் அதில் எப்படி இருக்குது என்னன்னு போய் போய் தேடி பிடிச்சி அதை வாங்கி உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்கு என்ன வழி, அதை வச்சு நானும் பொழைக்கணும். அந்த மாதிரி தான் நான் ஒரு ஒரு பிஸ்னஸும் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆலோ பிளாக் கம்பெனி நம்பர் அதிகமாக பண்ணி கொடுக்குறது ஆலோ பிளாக் கம்பெனி தான். இப்போ இந்த இதுவும் நம்ம வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். இது அது வந்து உங்களுக்கு இந்த தூணை வந்து ஒரு ஆறு அடிக்கு ஒன்று நிறுத்திட்டு அதுக்கு மேலே அங்கே மேனுஃபேக்சரிங் பண்ண இது பண்ணாங்க இல்லையா, அதை வந்து இதுக்கு இடையில சொருகிறது அப்படியே சென்டரில் கரெக்டாக பண்ணுறது. இது வந்து தூண் ரெடி பண்ணுறது எப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ரப்பை க போட்டுட்டு அதுக்கு மேலே இதை வந்து கவுக்குறாங்க பாருங்கள். இப்படி கவுத்துட்டா இது வந்து சென்டரில் அந்த கேப் இருக்கும், அந்த கேப்பில் மணல் போட்டிருக்காங்க. இது வந்து அந்த மாதிரி கழு கமுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறாங்க. அந்த தண்ணியெல்லாம் கரெக்டாக இத்து கீழே காஞ்சிரும். அதுக்கப்புறம் பிடிச்சி மேலே தூக்குனாங்கன்னா அது வந்துடும். பக்கத்தில் செஞ்சு வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த கேப்பில் கேப்பில் அப்படியே எடுத்து எடுத்து சொருகிடுவாங்க. இது வந்து ஆம்பளைங்க தான் பண்ணணும், நிறைய ஆள் பிடிக்குமான்னு இல்லை, ஒரு ஆளே கூட செய்ய முடியும். நீங்கள் முக்கியமாக ஓனர் எந்த வேலை எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அந்த ஓனரே இறங்கி வேலை செய்ய கற்றுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பிஸ்னஸில் ஜெயிக்க முடியும். இல்லை ஒன்று காசு இருக்கணும், இல்லை நீங்கள் வேலை செய்யறதுக்கு தயாராக இருக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், அந்த மணல் எம்சாண்டை வந்து மணல் தூளவே க்ளீனாக மட்டக்கோல் வச்சு அதுக்கு இதுக்கு மட்டமாக தள்ளிட்டு அதுக்கு மேலே என்ன கேப் இருக்கிறது, அவங்க கிட்டத்தட்ட பாருங்கள், அது லேடிஸ் தான். அந்த கரண்டியை கையில் எப்படி பிடிச்சி வேலை செய்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் எங்களை மேசன் தான் இது மாதிரி கையில் கரெக்டாக வச்சு தேய்க்க முடியும். இவங்க அந்தளவுக்கு கற்றுன்னுக்குறாங்க பாருங்கள். இவங்க ஒரு பத்து வருஷமாக இந்த வேலை செய்கிறாங்களாமா அந்த அக்கா. நாங்கள் பேசினோம். இவங்க வந்து ஒரு பத்து வருஷமாக இந்த வேலை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்றாங்க. காலையில் வந்தாங்கன்னா சாயந்தரம் வரையும் அவங்க பாட்டுன்னு வெயில்னு கூட பார்க்காம அவங்க பாட்டுன்னு வேலை செஞ்சிட்ருக்காங்க. முக்கியமாக நான் சொல்லணுன்னா இந்த ஊரில் முசிறி, இது வந்து திருச்சி பக்கம் முசிறி. இந்த ஊரில் வேலை செய்கிற லேடிஸுங்க எல்லாருமே நல்ல பொறுப்பாக வேலை செய்கிறாங்க. நேற்று கூட ஒரு அக்கா அங்கே நான் எங்கள் லேபர் இல்லாமல் அங்கே கூப்பிட்ருந்தேன். அவங்களே கலவை கலக்கிறாங்க, அவங்களே கல் தூக்குறாங்க, நல்லா வேலை செய்கிறாங்க. அந்த காங்கிரீட் குரூப்பில் வர லேடிஸுங்க கூட அவங்களே சிமெண்ட் மூட்டைலாம் தூக்கிட்டு போகிறாங்க. ஒரு ஒரு ஊரில் ஒரு மாதிரி. இது பாருங்கள், நல்லா தேய்ச்சிட்டு மட்டமாக கீழே மணலை வந்து கீழே எம்சாண்டு போட்டு ம மட்டக்கோலில் க்ளீனாக மட்டம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அப்படியே கமுத்துறது, அப்படியே உடனே கமுத்துடலாம். அது மாதிரி கமுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை தூக்குனாங்கன்னா க்ளீனாக அது வந்து கீழே தள்ளும் போதே உளுந்துருதா என்னன்னு தெரில. அந்த நம்ம போடுற ஆயிலு அதில் பிடிக்காது, ஒட்டாது. அதுக்கு தான் முக்கியமாக அந்த ஆயில் போடுறதே. அந்த மாதிரி உங்களுக்கு நீட்டாக வந்துடும் பாருங்கள். இது வந்து பிளேனு, அது வந்து டிசைனு, இந்த பூ டிசைனு. இது ஒன்று அது ஒன்று இது ஒன்று அது ஒன்று மாற்றி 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 போடுவாங்க. இந்த மாதிரி தான் இன்றைக்கி காலையிலேருந்து இது அப்புறம் அங்கேருந்து செஞ்சுட்டு வந்திருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி அதுக்கப்புறம் இதே இடத்துல வச்சு க்யூரிங் பண்ணிடுறாங்க. ஒரு நாலஞ்சு நாள் க்யூரிங் பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்து தொட்டிக்குள்ளே போட்டு அதில் ஒரு பத்து நாள் க்யூரிங் பண்ணி கொடுக்குறாங்க. நல்லா க்யூரிங் ஒரு பத்து பதினஞ்சு நாள் நல்லா க்யூரிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கொண்டாந்து போட்டு விடுவோம். அந்த சைடு ஃபுல்லாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் அதுதான் இந்த ரெடிமேட் காம்பவுண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாசக்கால் இந்த மரத்துலேயே தான் செய்வாங்க. நிறையா ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் இந்த மழை காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா உப்பிக்கும், அந்த மரம் பார்த்தீங்கன்னா உப்பிக்கும். இந்த ரெடிமேட் காம்பவுண்டு. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த நிலவும் பண்ணலாம், நிலவுன்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் வாஸ்காலுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி வாஸ்காலும் சிமெண்ட் வாசப்படி இந்த மாதிரி நீங்கள் அதுக்கப்புறம் நம்ம டோர் போட்டுக்கலாம். இது இதுவும் சிமெண்ட்டில் செய்கிறாங்க. இந்த டையி பார்த்திங்கன்னா மரத்தில் செஞ்சுருக்காங்க. இது மோல்டு மாதிரி வரும். இந்த மோல்டில் காங்கிரீட்டு. இது பாருங்கள், இந்த ரெடிமேடு காம்பவுண்டு இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் ரிங்கு, இது வந்து பார்த்திங்கன்னா கிணத்துக்கு போடுறது. என்ன சைஸில் வேணாலும் இவர் பண்ணி கொடுக்குறாரு. இந்த திருச்சி சரௌண்டிங்கில் எதுனா உங்களுக்கு வாசக்கால் வேணும்னாலும் சரி, இல்லை ரிங்கு, இந்த மாதிரி ரெடிமேட் காம்பவுண்டு எது வேணுனாலும் ஓனர் நம்பர் போடுறேன், கூப்பிட்டு கேளுங்க.